இந்த கார்த்திகை தீப நன்னாளில் நாம் இந்த அடுக்கடுக்கான விளக்கு போட்டு நம்ம வாழ்க்கையில் நம்மளோட மகிழ்ச்சி அடுக்கடுக்காக கிடைக்கணும் அப்படின்ட்டு கடவுளை வேண்டிக்குவோம். திருப்புகழ் நான்காவது பாடல் பாடலாம் இப்போது. நினது திருவடி சக்தி மயில் கொடி நினைவு கருதிட புத்தி கொடுத்திட நிறைய அமுது செய் முப்பழம் அப்பமும் நிகழ்பால் தேன் நெடிய வளைமுறி இக்கொடு லட்டுகம் நிறவில் அரிசி பருப்பு அவல் எள் பொரி நிகரில் இனி கதலி கனி வர்க்கமும் இளநீரும் மனது மகிழ்வோடு தொட்ட கரத்து ஒரு மகர சலன நிதி வைத்த துதிகர வளரும் கரிமுக ஒற்றை மறுப்பனை வளமாக மருவு மலர்புனை தொத்திர சொல்கொடு வளர்கை குலைப்பிடி தொப்பணம் குட்டொடு வனச பரிபுர பொன்பத அர்ச்சனை மறவேனே. தெனன தெனதென தெத்தன அனபல சிறிய அறுபதம் மொய்த்து உதிர புனல் திரளும் உருசதை பித்தர் நினகுடல் செறிமூளை செரும உதர நிரப்புஞ் செறுகுடல் நிறைய அரவ நிறைத்த களத்து இடை திமித திமி திமி மத்தளம் இடக்கைகள் செக சேசே எனவே துகு துகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து கிட டிமுட டிமுடிமு டிட்டிம் எனத்தவில் எழும் ஓசை இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்று நடித்திட எதிரு நிசிசரசை நிசிசரரை பெளியிட்டு அருள் பெருமாளே.
முழ.
நினது திருவடி சக்தி மயில் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுது செய் முப்பழம் அப்பமும் நிகழ்பால் தேன். நன்றி.